தடம் மாறா தடம் கொண்ட தடம் அமைப்பின் தாபகர், இடம் பொருள் ஏவல் கண்டு இனிய பணி செய்பவர், உடன் பிறவா சகோதரனாய் உள்ளம் நிறைந்த உத்தமர், உடன் செய்த உதவியினால் உவகை கொண்டோம் அண்ணரே.
இவன் என்ன சோலை ஊரான் வந்ததும் வராதமா கவிதை வாசிக்கிறான்?
இத வாசிக்காம என்ன செய்யற பூபால் அண்ணா நீங்க? நம்மட நிரஞ்சன்னா இந்த சமூகத்துக்கு செய்யற உதவிக்கு கவிதை இல்ல, பாராட்டு விழாவே நடத்தணும்.
ஆ, நம்மள பெரிய கல்லாறு ரமேஷ் கூட செய்த உதவியை பத்தி தானே கதைக்கிறான்.
அவரு நமக்கு செஞ்ச உதவி மட்டும் இல்ல, இந்த சமூகத்துல மரண வீடுகள், கல்வி செயற்பாடுகள், அதுபோல பல நற்பணிகளுக்கு செய்யற உதவியை பற்றி தான் நான் கதைக்கிறேன். அத தடம் அமைப்பினூடாக மிகச் சிறப்பா செய்கிறாரு.
அடே சோலையூரான் பூவாளன், நம்ம இந்தியா போற விடயம் கேள்விப்பட்டதும் என்னதுக்கு போறோம்? தென்னிந்திய சினிமாவில் பிரபலமான நட்சத்திரங்களோட சேர்ந்து நம்மளும் நடிக்க போறோம். இந்த விடயத்தை கேள்விப்பட்டதும் நான் நம்மளோட பெரிய கல்லாறு ரமேஷோட சும்மா அதை கதைச்சு கொண்டிருந்தேன். உடனே அவர் நிரஞ்சனோட தொடர்பை ஏற்படுத்தி தந்து நமக்கு 1 லட்சம் ரூபா காசு தம்பி இதை கொண்டு நீங்க செலவுக்கு வச்சுக்கொள்ளுங்க தந்தாரு. அப்படியான சமூக பணியாளர்களை நம்ம பாராட்டணும், கட்டாயமாக போற்றணும். அதுதான் தடம் நிரஞ்சன் அண்ணா அவர்களுக்கு எங்களுடைய Kathiravan Tamil சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும்.
இந்த சமூகத்துல நம்ம கல்வி, கலை, இலக்கியத்துல முன்னேறணும்னு சொன்னா சமூகத்துல பங்களிப்பும் நமக்கு அவசியமா தேவை. அப்படித்தான் நம்மளோட கதிரவனின் முன்னேற்றத்திற்கு இந்த சமூகத்திலிருந்து வார பங்களிப்புகள் இருக்கிறனால தான் நம்ம முன்னேறி கொண்டிருக்கோம். எனவே இந்த பங்களிப்பை தார அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்களோட மனம் நிறைந்த நன்றிகள்.
இவன் இந்த கண்ணாடி இந்தா. இப்ப இன்றைக்கு நாங்க தென்னிந்திய சினிமாவுல கதிரவன் தமிழாக போறோம் தானே, அதுக்கு இந்த சமூகம் தான். குறிப்பாக கருணை விழுதுகள் அண்ணன் செல்வின் தாஸ்
ஜோன் வே ப்ரொடக்ஷன், அது சொல்லணும். ஜோன் வே ப்ரொடக்ஷன்
போறோம் தானே. இப்படித்தான் நாங்கள் முன்னேற்றம் அடைய நீங்கள் பின்னால நின்று எங்களை ஊக்கப்படுத்த வேணும். அனைவருக்கு நாங்கள் இதயபூர்வமான என்ன ஆ?
நன்றி.
அதே நன்றிகளாண்டு கேட்கிறான். நன்றிகள்.